கோபிச்செட்டிப்பாளையத்தில் முழு ஊரடங்கையொட்டி அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசியமற்ற வெளியே வரும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை அளிக்கப்பட்டு அபராதங்கள் விதிக்கப்படுகிறது. காரணமின்றி சாலையில் சுற்றி வரும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து காவல்துறையினர் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கொரோனா தொற்று இரண்டாவது அலை தீவிரமாகி வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இரவு நேர நடைமுறையில் உள்ள நிலையில் நேற்றிரவு முதல் முழு பொது முடக்கம் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவைகளான மருந்து கடைகள், பால் உள்ளிட்ட ஒரு சில கடைகள் மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. இறைச்சி கடைகள், காய்கறி மளிகை கடைகள் என அனைத்தும் அடைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிக அளவு வெளியே வராமல் அரசுக்கு உறுதுணை புரிவதுடன் கொரோனா கட்டுப்பாடுகளை பின்பற்றி வருகின்றனர். காவல்துறையினர் சார்பில் அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வாகன சோதனைகளை நடத்தி வருகின்றனர். ஊரடங்கில் அத்தியாவசியமற்ற வெளியே சுற்றும் வாகனங்கள் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். மேலும் முகக்கவசம் அணியாமல் வரும் நபர்களுக்கும் காரணமின்றி வெளியே வரும் பொதுமக்களுக்கும் அபராதங்கள் விதிக்கப்படுகின்றன. இதனால் சாலைகளை வெறிச்சோடி காணப்படுகிறது. ஊரடங்கையும் மீறி சாலையில் வரும் வாகன ஓட்டிகளை கோபிச்செட்டிப்பாளையம் உட்கொண்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தங்கவேல் தலைமையில் ஆய்வாளர் சோமசுந்தரம், உதவி ஆய்வாளர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் தீவிர விசாரணைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். இல்லாவிடில் திருப்பி அனுப்ப அனுப்பப்படுகின்றனர். காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதால் பொதுமக்கள் ஊரடங்கிற்கு ஆதரவு தெரிவித்து வீட்டிலேயே முடங்கியுள்ளனர்.
ஹலோ ஹலோ சார், ஹெல்மெட் போட்டதுக்காட்டி தெரியலைங்க.
பெரியவரே வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. எந்த ஊர் போறீங்க? எந்த?
யாருக்கு?
போறீங்க?